வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 10th standard அலகு 1 இந்திய அரசியலமைப்பு பாடத்தில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 194ஆம் பக்கம் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபஸ்ட்டு கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எது? ஆன்சர் வந்து இஎன்ஆ குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஆன்சர் ஒரு முறை. அடுத்து மூணாவது, இந்திய அரசியலமைப்பு தனது குடிமக்களுக்கு எந்த வகை குடியுரிமையை வழங்குகிறது? ஆன்சர் வந்து ஒற்றை குடியுரிமை. அடுத்து நாலாவது, ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும், இஎன்ஆ ஆன்சர். அடுத்து ஐந்தாவது, மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. ஆன்சர் வந்து இ சொத்துரிமை. அடுத்து ஆறாவது, கீழ்காண்பவற்றில் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. இதற்கான ஆன்சர் பெற்றோர்களின் பூர்வீக சொத்துகள் அவர்களது பிள்ளைகளுக்கு செல்லுதல். அடுத்து ஏழாவது, இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டால் அவர்கள் டேஸை அணுகி தங்களது அடிப்படை உரிமைகளை பெறலாம். ஆன்சர் இந்திய உச்ச நீதிமன்றம். அடுத்து எட்டாவது, பின் வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? ஆன்சர் அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அடுத்து ஒன்பதாவது, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஆன்சர் தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். அடுத்து பத்தாவது, நமது அடிப்படை கடமைகளை டேஸிடமிருந்து பெற்றோம். ஆன்சர் ரஷ்ய அரசியலமைப்பு. அடுத்து 11வது, வழிகாட்டும் நெறிமுறைகள் எம்முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் சமதர்ம, காந்திய மற்றும் தாராள கொள்கைகள். அடுத்து 12வது, எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? ஆன்சர் சட்டப்பிரிவு 360 இ ஆன்சர். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? ஆன்சர் சட்டப்பிரிவு 368. அடுத்து 14வது, எந்த குழுக்கள் கமிஷன்கள் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன? ஆன்சர் ஆவண்ணா 1 and 2. அடுத்து நமக்கு கோயிட்டிடம், முதன் முதலில் அரசியலமைப்பு எனும் கொள்கை டேஸில் தோன்றியது. ஆன்சர் அமெரிக்கா. அமெரிக்கா. அடுத்து இரண்டாவது, அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக டேஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆன்சர் சச்சிதானந்தா சின்ஹா. சச்சிதானந்தா சின்ஹா. எழுதிக்கோங்க பார்த்து. அடுத்து மூணாவது, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு. ஆன்சர் 1949 நவம்பர் 26. 1949 நவம்பர் 26. அடுத்து நாலாவது, டேஸ் பேராணைகள் சட்டப்பிரிவு 32 குறிப்பிடப்படுகின்றன. ஆன்சர் 5. அடுத்து ஐந்தாவது, இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் டேஸ் பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன. ஆன்சர் 51 ஏ.
அடுத்து பொறுத்துக. குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம் வந்து 1955. அடுத்து முகவுரை. முகவுரை வந்து ஜவஹர்லால் நேரு. அடுத்து மூணாவது சிறிய அரசியல் அமைப்பு. ஆன்சர் வந்து 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அடுத்து நாலாவது செம்மொழி. செம்மொழிக்கான ஆன்சர் தமிழ். அடுத்து தேசிய அவசர நிலை. இதற்கான ஆன்சர் 1962. இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்புக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு பாடத்துக்காக நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.